சாட்சிய நேரம், பயபக்தியோடு சாட்சிய நேரத்தில் பங்கெடுங்கள்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராஜலின் சொல்றாங்க, எனது மகளுக்கு மூன்று நாட்களாக காய்ச்சலாக இருந்தது. நான் மூன்று நாட்களும் இரக்கத்தின் இல்லத்தில் நடந்த ஜெபத்தில் கலந்து கொண்டேன். கண்ணீரோடு என் மகளுக்காக ஒப்பு கொடுத்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தைக்கிணங்க என் மகளை தொட்டு குணம் கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரபேக்கா சொல்றாங்க, எனது சித்திக்கு வயிற்றில் சிறு பிரச்சனை, அதற்காக என்னை ஜெபித்துக்கொள் என்றார். நானும் ஜெபித்தேன். அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்ற முடிவில் இருந்ததை என் ஏசப்பா பூரண சுகத்தை கொடுத்து மாற்றி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பீட்டர் சொல்றாங்க, போன வாரம் ஜெபத்திற்கு தியான இல்லத்திற்கு வந்தபோது மனமெல்லாம் ரொம்ப வேதனையுடன் கனம் கொண்ட நெஞ்சத்தோடு வந்தேன். ஆராதனை வேளையில் கண்ணீரோடு ஜெபித்தேன். ஜெபம் முடிந்து போகும்போது லேசான மனதுடன் நல்ல சந்தோஷ சந்தோஷத்துடன் இல்லம் சென்றேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஸ்மி சொல்றாங்க, எனது கணவர் ஒரு வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தார். நான் அவருக்காக ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். பிரதரிடமும் ஜெபித்தேன். பிரதர் இந்த மாத கடைசிக்குள் ஏறிவிடுவார் என்றார். அதே போல எனது கணவர் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி கப்பல் ஏறிவிட்டார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஸ்மி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகனுக்கு ஒரே வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல் தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. பிறகு பிரதரிடம் ஜெபித்தேன். ஜெபித்த மறு நிமிடத்திலிருந்து பூரண சுகம் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி இன்னோசென்ட் சொல்றாங்க, எனது பேத்தி ரோஸ்னி சிஎம்ஏ தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வனஜா சொல்றாங்க, எனது பேத்தி அபன்ஸ்கா மூன்று நாட்கள் காய்ச்சலுடன் இருந்தாள். நான் ஏசப்பாவிடம் அவளுக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
பேர் குறிப்பிடல ஒரு சகோதரி சொல்றாங்க, எனது மகனும் மருமகனும் சிறு பிரச்சனையால் மன வருத்தத்துடன் இருந்தார்கள். நான் அவர்கள் இருவருக்காகவும் ஒவ்வொரு புதன்கிழமை விண்ணப்பம் செய்வேன். பொருத்தனை செய்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீரை எடுத்து களி நடனமாக மாற்றி உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் தருகிறேன் என்று இருவருக்கும் நல்ல சமாதானத்தை கொடுத்து வாழச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜூபிலியா சொல்றாங்க, எனது கணவர் கப்பலில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது டேங்கின் மூடி திறந்திருக்கிறது. மூடியை மூடச் சென்ற போது கால் தவறி டேங்கில் விழுந்திருப்பார். ஆனால் உள்ளே விழாமல் கடலில் விழுந்து விட்டார். கடலில் செல்போன் மட்டும் தவறி விழுந்து விட்டது. எனது கணவரை அழிவின் படுகொலியில் நின்று அற்புதமாக தூக்கி எடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜஸ்டா சொல்றாங்க, எனது மகள் ரிகானாவிற்கு காது பகுதியிலும் தொண்டை பகுதியிலும் வலியும் வேதனையுமாக இருந்தது. நான் ஏசப்பாவிடம் எனது மகளுக்காக உருக்கத்துடன் ஜெபம் செய்தேன். என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, எனது தம்பி புளியம்பட்டியில் வைத்து செல்போனை தொலைத்து விட்டான். நான் அவனுக்காக ஜெபம் செய்தேன். போன் கிடைத்து விட்டால் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல ஊருக்கு செல்லும் வேளையில் செல்போன் கிடைத்து விட்டது. இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா ஆலந்தலையிலிருந்து சொல்றாங்க, எனது தம்பி ஒரு வருடமாக என்னுடன் பேசாமல் இருந்தான். நான் அவனுக்காக ஜெபித்தேன். இப்போது என் தம்பி கப்பலில் இருந்து என்னுடன் பேசிவிட்டான். இந்த சமாதானத்தை தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மஞ்சுளா சொல்றாங்க, எனது மகன் கால் வலியுடன் இருந்தான். பிரதரிடம் ஜெபித்து கப்பலுக்கு அனுப்பினேன். வலியுடன் தான் சென்றான். ஒன்பது மாதமும் முழுமையாக கான்ட்ராக்டை முடித்து வரச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரேமா சொல்றாங்க, எனது மகன் கெபின்சன் அடிக்கடி தேர்வில் தோற்று போய்விடுவான். நான் அவனுக்காக ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபிப்பேன். எனது மன்றாட்டு கேட்கப்பட்டு தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரேமா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, நான் நான்கு மாதத்திற்கு முன் காய்ச்சலுடன் இருந்தேன். மருத்துவமனையில் பரிசோதித்து பார்த்ததில் கிட்னியில் பிரச்சனை என்று சொல்லிவிட்டார்கள். நான் ரொம்ப பயத்துடன் இருந்தேன். ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீரை ஏசப்பா எடு-, எடுத்து மாற்றி நான் மறுபடியும் பதி-, பரிசோதித்து பார்த்ததில் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராணி சொல்றாங்க, ஆறுமுக நேரிலிருந்து எனது மண்டை முழுவதும் ஒரே அரிப்பாக இருந்தது. நான்கு மாதமாக இப்படி இருந்து கொண்டே இருந்தது. மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. பிறகு பிரதரிடம் ஜெபித்தேன். பிரதர், திருப்பாடல் நூற்றி ஏழு இருபதில் ஆண்டவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்தார் என்ற இறைவார்த்தையை சொல்லி ஜெபித்து புதுமை எண்ணெய் எடுத்து தேயுங்கள் என்றார். நானும் அப்படியே செய்தேன். இப்போது அரிப்பு நீங்கி பூரண சுகத்துடன் இருக்கிறேன். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிரேஸ்லின் சொல்றாங்க, என் மகள் கேரல் தரை தலையில் ஒரு உண்ணி போன்று இருந்தது. அந்த உண்ணி பட்டு பட்டு நிறைய வந்துவிட்டது. மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. பிறகு நான் புதுமை எண்ணெயை எடுத்து போட்டேன். நானும் கொஞ்ச நாட்களாக பார்க்கவே இல்லை. நேற்று முன்தினம் தலையை சீவும் பொழுது பார்த்தால் ஒன்றுமே இல்லை. அது இருந்த இடம் தெரியவில்லை. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, எனது மகன் கிருபன் நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிறிஸ்பின் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து டினோ டிரைன் என்ஜினியரிங் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிறிஸ்பின் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் பேத்தி அட்ரிஸ் அட்ரிஷா ஆக்னல் மாவட்ட அளவிலான கேட்வாண்டோ தற்காப்பு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பதக்கம் பெற்றமைக்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிறிஸ்பின் ரெண்டா மூன்றாவது சாட்சி சொல்றாங்க, என் தோழியின் மகள் கன்னிகாவுக்கு திருமணம் நல்ல முறையில் நடைபெற்ற செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கெமில் சொல்றாங்க, என்னுடைய இடது பக்க நெஞ்சில் விலா எலும்பில் ஒரு வீக்கம் இருந்தது. இதனால் எனக்கு இரண்டு வாரமாக ஒரு விதமான வலியும் அழுத்தமும் இருந்தது. வலது கையிலும் தொடர்ந்து வலி இருந்தது. ஜனவரி மாதம் புதன்கிழமை ஜெபத்தில் கலந்து கொண்டு ஜெபிக்கும் போது நற்கருணையை தொட்டு நான் முத்தம் செய்யும் போகும்போது பக்கத்தில் இருந்த நபரின் கை எதிர்பார விதமாக என் நெஞ்சில் பலமாக அடித்தது. இப்படி அடிக்கும்போது நான் கலங்கி கொண்டிருந்தேன். ஆனால் நற்கருணை ஆண்டவர் என்னை தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக என் கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கெமில் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் பெயர் நான் அலர்ஜி பிரச்சனையால் கஷ்டப்பட்டிருந்தேன். ஒரு புதன்கிழமை பிரதர் சொல்லும்போது ஒரு சகோதரி ஏ சொரிச்சல் பிரச்சனையினால் கஷ்டப்படுகிறாங்க. சொரியும் போது தோல் பிய்ந்து நீர் கசியும். அவர்களுடைய அவர்களுடைய நெஞ்சை ஆண்டவர் தொட்டு சுகம் கொடுக்கிறார் என்றார். அன்றிலிருந்து மூன்று வாரங்கள் கடந்து விட்டது. எனக்கு எந்த அலர்ஜி பிரச்சனையும் இல்லாமல் சொரிச்சலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
என் பெயர் ஆஞ்சலி, அமளி நகர்லேருந்து சொல்கிறாங்க. கடந்த வாரம் எனக்கு குறுக்கு வலி அதிகமாக இருந்தது. பிரதரிடம் ஜெபிக்க சொன்னேன். அவர்கள் ஜெபித்து விட்டு புதுமை எண்ணெயை குறுக்கில் வ குறுக்கில் வலி இருக்கும் இடத்தில் போட சொன்னார்கள். நானும் அதுபோல் செய்தேன். என்னுடைய பூ என்னுடைய குறுக்கு வலி நீங்கி பூரண சுகம் தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
என் பெயர் செனிட்டா, அமளி நகர்லேருந்து சொல்கிறாங்க. கடந்த வாரம் இரவு ஒம்பது மணியளவில் எனது கண்ணில் ஏதோ விழுந்து கண் அதிகமாக வலியாக இருந்தது. கண்ணை திறந்து பார்க்க முடியாமல் இருந்தது. இரவு முழுதும் தூக்கம் வராமல் கண்ணில் நீர் வடிந்து கொண்டே இருந்தது. கண்கள் சிவந்து வீங்கி இரவு முழுதும் வேதனைப்பட்டேன். மறுநாள் காலையில் பிரதரிடம் ஜெபித்தேன். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்றேன். அவர்கள் ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து முப்பத்தி மூன்று ஜெபமாலை சொல்லிவிட்டு அத்தண்ணீரை முகத்தை கழுவச் சொன்னார்கள். நானும் அவ்வாறே செய்தேன். உடனே எனக்கு கண் வலி குறைந்து கண் வீக்கமும் குறைந்து கண்ணில் ஏற்பட்ட சிகப்பும் நீங்கி மாறியது. சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
சாட்சி சொல்றவங்க வாங்கம்மா. சாட்சி சொல்லுகிறவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக சபை நடுவே நாம் சொல்லுகிற பொழுது ஆண்டவருக்கு பெருமை. ஆகவே பிரியமானவர்களே, தயவு செய்து சாட்சி சொல்ல ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்திருப்பார் என்றால் நிச்சயமாக வாங்க, அந்த சாட்சி சொல்ல வாங்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் பையன் வந்து ஃபோர்த் இன்ஜினியராக போகிறான் கப்பலில். அவன் வந்து ஒரு வருஷமாக பரீட்சை மேல் மேல் இதுக்கு பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கான் பதவிக்கு. ஆனால் ரிட்டனில் எல்லாம் பாஸ் பண்ணிடுவான், ஓரலில் மட்டும் ஃபெயிலாகி ஃபெயிலாகி வந்துக்கிட்டே இருந்தான். நேற்று நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணான், நாளைக்கு எனக்கு ஓரல் டெஸ்ட்டுமா, நல்லா வேண்டிக்கங்க. நான் காலையில் வீட்டில் ஜெபம் படிச்சுட்டு தான் கிளம்பி வந்தேன். திரும்ப இங்கே வந்து அவனுக்காக நான் விசேஷமாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆண்டவரே, நான் இந்த இடத்துல ஒரு பெரிய சாட்சியாக நிற்கணும், என் பையன் பாஸ் பண்ணிடணும்னு சொல்லி. அவன் எனக்கு அடிச்சிருக்கான், நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி நான் எடுக்கையில். திரும்ப நான் போனை எடுத்து பார்த்தா அவன் கால் கடந்துச்சு. நான் திரும்ப அவன் மனைவிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ரெண்டாவது சாட்சி, ஒரு தம்பதிகள் பிரிந்து இருந்தார்கள். அவர்களுக்காக நான் தினசரி பத்து மணி இரக்கத்தின் ஜெபம் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அவர் இருவரும் நல்லபடியாக சேர்ந்து சமாதானமாக இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்காத அளவுக்கு ஆண்டவர் அவர் இருவருக்கும் நல்ல சமாதானத்தை கொடுத்திருக்கார். அதற்காக ஆண்டவரே உம்மை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. திங்கக்கிழமை எனக்கு நல்ல தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போது சம்மு தண்ணி பிடிக்கிற சம்மு மூடி வந்து திறந்துருந்துச்சு, பாதி திறந்துருந்துச்சு. என் மகன் மூணாவது உள்ளவ அந்த பகுதியாக வந்தவ அந்த மூடி மேலே காலை வச்சு உள்ளே விழுந்துட்டான். அப்படியே ப என்னடா டப்புன்னு சத்தம் கேட்குதேன்னு பளிச்சுன்னு திரும்பி பார்க்க தொட்டிக்குள்ள பார்க்க புள்ள உளுந்து கிடக்கு. அப்படி நானும் உள்ளே குதிச்சு பிள்ளைய தூக்கிட்டேன். பிள்ளைய தூக்கிட்டு ஆண்டவர் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லபடியாக இருந்தா. நேற்று நைட்டு என்ன செஞ்சுட்டா, ஒரு கயிறு வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தா, பிளாஸ்டிக் கயிறு வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தவ கழுத்தில் போட்டு விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கான். மூணு சுத்தா விழுந்துட்டு விழுந்துட்டு பிள்ளைக்கு தட்ட முடியல, ஒரு முடிச்சு விழுந்துட்டு. அப்படியே அவங்க அப்பாட்ட கொண்டு வந்து காட்டுறா, எப்பா இதை எடுக்க முடியலப்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அவங்க அப்பா எடுத்து விட்டுட்டாங்க. பார்க்க கழுத்தை பக்கம் இப்படி இறுக்கிட்டு இறுக்கி ரெண்டு தலப்பில் ஒரு தலப்பை பிடிச்சி இழுத்துருந்தா கூட கழுத்து நெரிஞ்சிருக்கும்.
ஆண்டு புண்ணியத்தில் ரெண்டு ரெண்டு நேரமும் ரெண்டு நாளும் உடனேக்கு உடனே ஆண்டவர் எங்களுக்கு காட்டி உடனே பிள்ளைய எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சின்ன காயம் கூட இல்லாத அளவுக்கு எங்களுக்கு வழி நடத்தின தேவாத தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
என்னுடைய மகளுடைய புதுநன்மை வி- விழாவும் நல்லபடியாக நான் எதிர்பார்த்ததுக்கு மேலாக நல்லபடியாக சிறப்பாக நடத்தி தந்த என் தேவானுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
எங்கள் மாமா பேர் இருதயம். அவங்களுக்கு வந்து கப்பலில் இருக்கும்போது பேக் சைடில் கொஞ்சம் ஒரு கட்டி, அந்த கட்டியில் வந்து அவங்களால அங்கே ஒர்க் பண்ண முடியலை. எப்படியோ கம்பெனியில் சொல்லி கிள்ளி ஊருக்கு வர வச்சிட்டோம். வந்ததுக்கப்புறம் தூத்துக்குடி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். இப்போ அட்மிட் பண்ணும்போது சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, இங்கே வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வேலூரில் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அங்கே ரெண்டு நாளாக எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. ஒரு நாலு டீம் டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு மட்டும்தான் போனாங்க. கடைசியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவோம், அந்த ஆப்ரேஷனில் டெஸ்ட்டுக்கு அனுப்பி அதில் ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாலு ஆப்ரேஷன் பண்ணுவோம், அதுக்கு பதினாறு லட்சம் செலவாகும்னு சொன்னாங்க. நாங்கள் பிரதர்கிட்ட ஜெபம் பண்ணோம். பிரதர் சொன்னாங்க, இந்த ஒரு ஆப்ரேஷன்லேயே எல்லாமே சரியாயிரும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணோம். அந்த ஒரு ஆப்ரேஷனில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மல் தான். பைல்ஸ் ப்ராப்ளத்தில் அது ஒரு வகையான பிஸ்டுலான்னு ஒரு வகை தான், மற்றபடி கேன்சரோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நார்மலாக மாத்திரை மூலியமாகவே சரி பண்ணிடலான்னு சொல்லி அந்த ஒரு ஆப்ரேஷன்லேயே எல்லாமே சரியாயிட்டு மேற்கொண்டு எந்த ஆப்ரேஷன் வேண்டாம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நாங்கள் சாட்சி உள்ள மகளாக இந்த இடத்துல வந்து நிற்போம்னு சொன்னோம். அதே மாதிரி கடவுள் எங்களை சாட்சி உள்ள மகளாக கொண்டு வந்ததற்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவின் ரத்தம் செய்ய மரியே வாழ்க. ஏசப்பா, என் கணவர் சா சாப்பிட வந்தவங்க போனவங்க நாய் குறுக்க விழுந்து வண்டியில் கீழே விழுந்துட்டாங்க. வந்து என் பிள்ளைகளை தூக்கிட்டு வந்துச்சு. இருக்கவே முடியல, நடக்கவே முடியல. ஏசப்பா, ஏம்மா எங்களை இந்த மாதிரில வச்சுருக்கீங்க ஏசப்பா, எங்களை பாருங்க ஏசப்பா அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே வந்து கா கால் கெட்டு போட்டாங்க. கெட்டு போட்டு ரெண்டாவது நாள் அப்பாட்ட சொன்னேன், பிரதர் அப்பாட்ட, எப்பா இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நல்லா இருப்பாங்க, ஆசீர்வாதமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு மாசமா கெட்டு போட்டு அவங்க வயிற்றுல சதியே இல்லை. அதுக்கு பிறகு கா கால் குத்தெடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு போய் ஆஸ்பத்திரியில் வாங்க வாங்கன்னு வரவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு பிறகு கடவுள் அவங்க மேலே தொ பட்டு அதுக்கு பிறகு வந்தாங்க ரெண்டு மாதத்துக்கு கழிச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல எலும்பு கிராச்சாக இருக்குமா, அதனால இது நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் போய் ஒரு எம்ஆர்சி ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு எடுத்த பிறகு நீங்கள் இதை கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் இல்லைன்னா நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே திரவி ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் இங்கே முடியாதும்மா, நாகர்கோயிலில் தான் உங்களை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் பண்ணதுக்கு மறுநாள் இருந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணும்போது நான் இப்போ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், இப்போ இப்படி ஆப்ரேஷன் பண்ணாங்க, நல்ல மாதிரி ஆசீர்வதிக்கட்டும்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல மாதிரி இருப்பாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அதே மாதிரி பண்ணி வந்ததுக்கு இப்போ தான் நான் அஞ்சு அஞ்சு மாதம் ஆச்சு. அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதம் பிறந்திருக்கு. நல்லா நடந்துருக்காங்க. ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி தகப்பனே.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி எனக்கு இருபத்தி எட்டாவது வருஷம் திருமண நாள். அதுக்காக கோயிலுக்கு கடவுளுக்கு நன்றி செலுத்த போயிருந்தேன். வீட்டில் என் மகளையும் என் பேத்தியும் உள்ளே போட்டு பூட்டி சாவி எடுத்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து மணி ஏழாயிடுச்சு. என் பேத்தியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு டீ போடலான்னு கேசுக்கிட்ட போயிருக்கேன். என் மகளையும் என் பேத்தியும் அடிச்சு புரண்டு ஓடியாரு. ஆச்சி வெளியே வந்துருங்க, ஆச்சி வெளியே வந்துருங்க. என்னான்னு பார்க்க நான் பாம்பு தான் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு பயந்தேன். அப்புறம் ஓடி வந்து பார்க்குறேன், மெயின் பெட்டியில் தீ எரிஞ்சு சுவர்லாம் எரிஞ்சு வருது. ஓடி போய் மெயினை ஆஃப் பண்ணிட்டு என் மகளையும் என் பேத்தியும் வெளியே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து அதுக்கப்புறம் பார்க்க அந்த வீ- என் பிள்ளைய கூட்டிட்டு வெளியே வர அந்த வயர் அத்து என் மகன் படுத்திருந்த இடத்துல விழுந்துட்டு. உடனே ஆண்டவர் ஆண்டவரே, நான் எப்போதும் உங்கள்கிட்ட கேட்பேன், மின்சாரத்தாலேயோ எதுனாலும் எனக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு கேட்டேன். திருப்படியாக ஒப்பு கொடுத்தேன். நான் புதுசப்படி என்னை காத்து வழிநடத்த தேவாதி தேவனுக்கு கோடான கொடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
Praise the Lord.
Praise the Lord.
நல்ல கைகளை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா.
Hallelujah.